சரி, நம்ம இங்க தண்ணி வச்சா இந்த பிரச்சனை தீரும்ன்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. தோணுன உடனே மரத்துல எல்லாம் ஒரு கிளாம்பு மாதிரி வச்சு தண்ணி ஒரு கிண்ணத்தை வச்சு டாக் பண்ணி அதில் தண்ணி ஊற்றி விட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வேலையை நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்து ஒரு எட்டு மாசமா இந்த வேலை கண்டினியூவாக போகுது. இப்போ வல்லா சார் பார்த்தீங்களா, புலை குலை தவித்தர் மட்டுமே உள்ளே புகக்கூடும்னு சொன்னார். நாங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். செஞ்சுக்கிட்டு இருந்தால் நாங்கள் ஜீவகாருண்யம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்ககிட்ட அந்த அந்த புலை குலை தவித்த பழக்கம் தானாக வந்துருச்சு. இந்த கருணையான செயலை செய்யும் போது பறவைக்கு தண்ணி தான் ஊற்றணும். நாங்கள் எல்லாரும் மாமிசம் சாப்பிடுவோம், ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம், எல்லா பழக்கமும் இருந்தது. இந்த ஒரு ஜீவராசி தண்ணி இல்லாமல் இறந்து போவோன்ற ஒரு வாசகத்தை கேட்ட உடனே உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம், நம்ம அதுக்கு ஏதாவது நல்லது பண்ணலாமேன்னு அப்படி அந்த கருணை செயலை நாங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஆறு ஏழு மாசத்துக்குள்ள எங்ககிட்ட இருந்த அந்த குடிக்கிற பழக்கம், மாமிசம் சாப்பிட்றது, தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத நட்புகள் எல்லாமே விலகி பெரிய மாற்றத்துக்குள்ள நாங்கள் போனோம். இப்போ அந்த கருணை தான் அவர் அவர் சொன்னாரு, அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு சொன்னாரு. அந்த செயலை நம்ம எல்லாரும் எவ்வளவு சிறந்தாழ்ந்து செய்யறோமோ அந்த சிறந்தாழ்ந்து செய்யறதோட வெளிப்பாடு நம்ம மரணமில்லாத பெருவாழ்வுக்கு கட்டாயம் போயிடுவோம் எல்லாரும். அந்த செயலை செஞ்சு அனுபவத்தை பெற்றுட்டோம் நாங்க. அந்த செயலை செஞ்சா இந்த உடல்ல என்ன நடக்கும்னு வள்ளலார் போட்டிருக்காரு. கருணையா இருந்தா இந்த உடல் என்னென்ன மாற்றத்துக்குள்ள போகும்னு. இந்த உடல் ஒளி எமிட் பண்ணுமா, இது லைட் பார்ட்டிகல் தானா எல்லாருக்கும் இன்னைக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனா அந்த கருணையான செயலை செய்யும்போது என் உடம்பே லைட்டை எமிட் பண்ணி நான் பாக்குறேன். அப்புறம் அந்த லைட் தேகமாக அந்த உடலை மாத்திருக்காரு அவரு. ஏன்னா இந்த நம்ம இருக்கிறவங்க அனைவருமே.